இரவின் இனிய கீதங்கள், அக்டோபர் இருபத்தி ஏழு. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது. புலம்பல் மூன்றாவது அதிகாரம் வசனம் இருபத்தைந்து தொடக்கம் இருபத்தி ஆறு. நாம் தவறு செய்யாதிருப்போமாக. பரிசுத்தமாக்கப்பட்டவர்களிடையே இது ஒரு கேள்வியாக இருக்கிறது. அற்பமானவைகளிலும் சிறிய காரியங்களிலும் கூட உண்மையாய் இருப்பவர்கள் மட்டுமே கர்த்தரையும் அவர் அளித்த பூமிக்குரிய ஆவிக்குரிய கிருபைகளை உணர்ந்து வைராக்கியத்துடன் தொடர்ந்து முன்னேறவும் மேய்ப்பரின் அன்பை பெற்றுக்கொள்ளவும் தயாராயிருப்பார்கள். ஏற்ற வேளையில் தேவன் தன் குமாரன் மூலமாய் தருகிற போஜனத்தையும் அறுவடை காலத்தின் விசேஷித்த நன்மைகளையும் அறியாதவர்கள் ஆயத்தமற்றவர்களாயிருப்பார்கள். இவர்களை வஞ்சிக்கவும் தள்ளிவிடவும் முயற்சிப்பவர்கள் இவர்களை வஞ்சிப்பார்கள். ரீபிரிண்ட் நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது.
வணக்கம். உங்களுக்காகவே பிரத்யேகமாக தொகுக்கப்பட்ட இன்றைய ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம இரவேல் பாடல்கள் நூல்ல இருந்து அக்டோபர் இருபத்தி ஏழு தேதிக்கான ஒரு பகுதியை பார்க்க போறோம். ம் இதோட மையம் வந்து புலம்பல் மூணு புள்ளி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு வசனங்கள்.
ஆமா, தம்மை நோக்கி காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோட காத்திருக்கிறது நல்லது. ரொம்ப அருமையான வசனங்கள்.
ஆமா இல்லையா? ஆனா இதோட வர்ற அந்த reprint four four five nine விளக்கம் தான் இந்த காத்திருத்தலுக்கு ஒரு ஒரு புது அர்த்தமே கொடுக்குதுன்னு தோணுது. வெறும் பொறுமையா இருக்கிறதுக்கு மேல இதுல என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
நிச்சயமா. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த விளக்கம் காத்திருத்தல வந்து சும்மா இருக்கிறது மாதிரி ஒரு செயலற்ற நிலையா பார்க்கல.
ஓ, அப்படியா?
ஆமா, மாறாக இது ஒரு செயல்பாடு, ஒரு தேடுதல் செயல்பாடுன்னு சொல்லுது. இன்னும் முக்கியமா சொல்ல போனா, இது பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் மத்தியில கிடைக்க போற ஒரு பெரிய விஷயம்.
பெரிய விஷயமா? என்ன அது?
அதாவது சுதந்திரம் ஒரு இன்ஹெரிட்டன்ஸ் மாதிரி, ஒரு ஆவிக்குரிய உரிமை அல்லது பரிசுன்னு வச்சுக்கலாம். அதை பெறுவதோடு நேரடியா சம்பந்தப்பட்டிருக்குன்னு அந்த விளக்கம் சொல்லுது.
அப்படியா? அப்போ காத்திருத்தலே அந்த சுதந்திரத்துக்கான தகுதியோட ஒரு பகுதியா?
சரியா சொன்னீங்க, அப்படிதான் அந்த விளக்கம் அதை பாக்குது.
உம் சரி, அப்போ வெறுமனே காத்திருக்கிறது மட்டும் போதாது. அந்த காத்திருப்புல ஒரு செயல்பாடு இருக்கணும்னு சொல்றீங்க. அந்த விளக்கம் அந்த செயல்பாட்டை எப்படி விவரிக்குது? எப்படி ஒருத்தர் சரியா காத்திருக்கிறது, தேடுறது?
நல்ல கேள்வி. அந்த விளக்கம் என்ன சொல்லுதுன்னா, சின்ன சின்ன காரியங்கள்ல உண்மையா இருக்கிறது தான் அந்த செயல்பாடு. அதாவது ஆமா, நமக்கு கிடைக்கிற உலகப் பிரகாரமான ஆசிர்வாதங்களா இருக்கட்டும், இல்ல ஆவிக்குரிய வழிகாட்டுதலா இருக்கட்டும், எல்லாத்துலயும் கடவுளையும் அவருடைய ஏற்பாடுகளையும் மனப்பூர்வமா ஏத்துக்கிறது, அதுக்கு நன்றியோட இருக்கிறது.
சின்ன காரியங்கள் இல்லையா?
இப்படி சின்ன விஷயங்கள்ல உண்மையா நன்றியோட இருக்கிறவங்க தான் தொடர்ந்து ஊக்கத்தோடு முன்னேறவும் அந்த நல்ல மெய்ப்பருடைய நேரடி கவனிப்பை பெறவும் தகுதி பெறுகிறார்கள்னு சொல்லுது. இது ஒரு விதமான ஆயத்தப்படுத்துதல்.
இது கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு பாருங்க. அதாவது நம்ம டெய்லி லைஃப்ல கிடைக்கிற சின்ன ஆசிர்வாதங்களை நாம எப்படி பாக்குறோம், எப்படி ஏத்துக்கிறோம் என்பதே நம்மளோட எதிர்கால ஆவிக்குரிய நிலையை தீர்மானிக்குதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
கண்டிப்பா.
அப்போ இதுக்கு எதிர்மறையான விளைவுகளும் இருக்கும் இல்லையா? இந்த ஆயத்தத்தை பெற தவறினால் என்ன ஆகும்?
ஆமா, அங்கதான் அந்த எச்சரிக்கை வருது. அந்த விளக்கம் ஏற்ற வேளையின் போஜனம் அப்படின்னு ஒன்னு சொல்லுது.
ஏற்ற வேளையின் போஜனமா? அது என்ன?
அது பெரும்பாலும் அந்தந்த காலகட்டத்துக்கு தேவையான விசேஷித்த ஆவிக்குரிய சத்தியங்களையும் வழிகாட்டுதல்களையும் குறிக்குது. இப்போ இருக்கிற இந்த அறுவடை காலம், அதாவது ஒரு குறிப்பிட்ட முக்கியத்துவம் வாய்ந்த ஆவிக்குரிய காலம்னு எடுத்துக்கலாமே.
சரி.
இந்த காலத்துக்கான விசேஷித்த சத்தியங்களையும் ஏற்பாடுகளையும் யார் மதிக்காம கொஞ்சம் அலட்சியமா இருக்காங்களோ அவங்க ஆயத்தப்பட மாட்டாங்கன்னு தெளிவா சொல்லுது.
ஓ, அப்போ ம் அலட்சியமா இருக்கிறதுக்கான விளைவு என்ன? வெறும் ஆசிர்வாதத்தை இழக்கிறது மட்டும்தானா?
இல்ல இல்ல, அதை விட கொஞ்சம் மோசமானது. அப்படி அலட்சியமா இருக்கிறவங்க, அதாவது அந்த நேரத்துக்கான போஜனத்தை மதிக்காதவங்க, ரொம்ப எளிதா வஞ்சிக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு அந்த விளக்கம் எச்சரிக்குது.
வஞ்சிக்கப்படவா? இப்படி?
ஆமா, அதாவது தவறான போதனைகள் அல்லது மனிதர்களால ஏமாற்றப்பட வாய்ப்பு அதிகம். ஏன்னா அவங்க கிட்ட அந்த சத்திய வெளிச்சம் இல்லை இல்லையா?
ஆமா.
அதனால எது சரி எது தவறுன்னு பகுத்தறிய முடியாம போகலாம். அந்த ஆயத்தம் இல்லாதது அவங்கள பலவீனமாக்கிடுது.
சரி, புரியுது. அப்போ இதன் மொத்த அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். நாம புலம்பல் புத்தகத்துல வாசிக்கிற மாதிரி அமைதியா நம்பிக்கையோட காத்திருக்கிறது முக்கியம்தான், அதுல சந்தேகமே இல்ல.
நிச்சயமா.
ஆனா இந்த விளக்கம் அதோட நிறுத்தல. அந்த காத்திருப்புல கிடைக்கிற சின்ன சின்ன ஆசீர்வாதங்களையும் அந்தந்த நேரத்துக்குரிய சத்தியங்களையும் உணர்ந்து பாராட்டுறது மிக மிக முக்கியம்னு சொல்லுது.
சரியா சொன்னீங்க.
இந்த பாராட்டுதலும் இந்த உண்மையும் தான் ஒரு விதமான பாதுகாப்பு கவசம் மாதிரி. அதாவது ஆவிக்குரிய ஆயத்தத்தை கொடுக்குது. இது நம்ம வஞ்சகத்தில இருந்து காப்பாத்துது. இதுதான் இந்த மூலங்கள்ல இருந்து நாம எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாடம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. ஆனா இதுல யோசிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த ஆயத்தம் என்பது வெறும் வஞ்சிக்கப்படுவதுன்னு தப்பிப்பது மட்டும்தானா அப்படின்னு யோசிக்கும்போது, இந்த ஆழ்ந்த பார்வை நமக்கு இன்னொரு முக்கியமான கேள்வி எழுப்புது.
ம் சொல்லுங்க.
இப்படிப்பட்ட செயல்பாடுள்ள காத்திருத்தலும் பாராட்டுதலும் தேடுதலும் ஒருவருக்கு வஞ்சகத்திலிருந்து பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு மேல வேற என்ன நேர்மறையான விளைவுகளை திறந்து வைக்கலாம்?
ஓ,
ஒருவேளை ஆரம்பத்துல நாம பேசுன அந்த சுதந்திரம் இருக்கே, அது சார்ந்த இன்னும் பெரிய ஆசிர்வாதங்களையோ அல்லது ஆவிக்குரிய வளர்ச்சியையோ இது நேரடியாக கொண்டு வருமா? அந்த ஆயத்தம் என்பது தற்காப்பு மட்டும்தானா, அல்லது அது ஒரு பெரிய திறவுகோலா?
ஆமா, இது யோசிக்க வேண்டிய ஒரு நல்ல கேள்வி.
இது நீங்க தொடர்ந்து யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
நிச்சயமாக. இந்த சிந்தனையோடு இன்றைய ஆழ்ந்த பார்வையை நிறைவு செய்வோம். எங்களுடன் இந்த ஆய்வில் இணைந்ததற்கு மிக்க நன்றி.